Praise the Lord. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்று நமக்கு கொடுத்த தேவ வார்த்தை ஏசாயா 8வது அதிகாரத்தில் 16வது வசனம். சாட்சி அகமத்தை கட்டி என் சீஷர்களுக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். முதலாவது நம்ம இங்க சீஷர்களின் வாழ்ந்த அந்த வழிகாட்டுதலை நம்ம பார்க்கணும். முதலாவது சீஷர்கள் கர்த்தர் வருகிறதற்கு முன்பதாக உலகத்தில் உள்ளவர்களாக தான் இருந்தாங்க. ஆனா சீஷர்கள் கர்த்தருடைய அழைப்பிற்கு பின்பாக சீஷர்கள் கிறிஸ்துவிற்காக வாழ்ந்தார்கள். கிறிஸ்துவை நேசிக்கும் இருதயமா இருந்தாங்க. உலக பிரமாணமான காரியங்கள் எதுவுமே அவர்கள் பார்க்கல. நம்ம இந்த அற்புதம் செஞ்சா உலகம் திரும்புங்கிற அந்த எந்த ஒரு கான்சன்ட்ரேஷன், எந்த ஒரு சிந்தனையும் அவர்களுக்கு அல்ல. அவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்வையே கிறிஸ்துவிற்காக அர்ப்பணித்தார்கள். கிறிஸ்து என்ன உரைத்தாரோ அதன்படி வாழ்ந்தார்கள். ஆகையால இங்க சீஷர்களுக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றாருங்கும் போது முழுக்க முழுக்க இந்த இடத்துல சீஷர்கள் வேதத்தின்படி வாழ்ந்திருக்காங்க. வேதத்தில் உள்ள சத்தியத்தை அறிந்து சத்தியமா பிறருக்கு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. வேதத்தின் வசனத்தை கொண்டு சத்தியமா பிறருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த பரிசுத்த வேதத்தை வாழ்கிற ஒவ்வொருவரும் புதிய சாட்சிகளாக கர்த்தருக்கு உருவாக்கப்படுகிறார்கள். நம் தேவனாகிய கர்த்தர் ரொம்ப அதிசயமானவர், ரொம்ப விசேஷத்தக்கவர். ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஒவ்வொரு நபரையும் புதுவிதமான அபிஷேகத்தால் அவர்களை நிரப்பி அவர்கள் யாவரையும் ரொம்ப விசேஷத்த சாட்சியாக அவர் மகிமைப்படும் தக்கதாக யாவரையும் வழிநடத்த சர்வ வல்லவராய் இருக்கிறார். இப்ப வரைக்கும் அவருக்கு மகிமைப்படுகின்ற சாட்சிகள் அநேகமா இருக்கு. அந்த சாட்சிகள் எல்லாம் காணும்போது நமக்குள்ளேயே நம்ம பரிசுத்த தேவனாகிய கர்த்தர் எல்லா இடங்களும் உண்மையாக இருந்து அவர் கொடுத்த வாக்கை உண்மையா நிறைவேற்றி யாவருடைய ஓட்டத்தையும் நிறைவாக முடிக்கிறார் என்பதை நாம ரொம்ப மெய்யாகவே அதை உணர்கிறோம். ஆகையால இந்த பரிசுத்த வேதத்தை நம்ம சுமக்கிறது மாத்திரமல்ல, நம்ம இருதயத்துல சுமந்து ஒவ்வொரு வார்த்தையின்படி நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணணும். ஒவ்வொரு வசனத்துக்கும் நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஒவ்வொரு வசனமும் நம்ம வாழ்க்கையில கிரிகை செய்யத்தக்கதாக கர்த்தர் கொடுத்திருக்காருங்கும் போது அந்த யூஸ்ஃபுல்லான அந்த விஷயத்தை நம்ம எந்த இடத்துலயும் லூஸ் பண்ணிடாதபடிக்கு பரிசுத்த வேதத்தின்படி நம்ம ஒப்பு கொடுத்து சத்திய வேதத்தை நம்ம சத்தியமா அறிந்து இருதயத்துல பதித்து கொண்டு வாழ நம்ம முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். நிர்விசாலமாக இருந்ததெல்லாம் போதும். நம்மளோட சொந்த விருப்பத்துக்காகவும் சொந்த இன்ட்ரெஸ்ட் எல்லா டிசையருக்காகவும் வாழ்ந்ததெல்லாம் போதும். கிறிஸ்து நமக்காக வாழ்ந்தது போல கிறிஸ்துவுக்காக நம்ம வாழ்வோம். கிறிஸ்துவை போல ஒரு அன்பான தெய்வம் உலகில் ஒருவரும் அல்ல என்பதை ஆணித்தனமாக நம்ம உணர வேண்டும்.
இன்னும் அவருடைய ஆணித்தனமான அதிசயங்களும் ரகசியங்களும் இன்னும் நம்ம அதிகமா உணர்ந்து அவரிடத்துல இன்னும் அதிகமா நெருங்கி செல்ல நம்ம ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படணும், ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படணும். நமக்காக தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்த தேவன் நம்மை மேன்மையாக வாழ வைக்க அவரு தாழ்ந்தாரு. அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட அருமையான தெய்வத்தை நம்ம ஒருபோதும் அவரோட வாழ்கின்ற அந்த ஸ்லாக்கியத்தை இழக்காதபடிக்கு கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்கும் என்ற வாக்கின்படி நம்ம முழுமையாக வேதத்திற்கு நம்மளை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிப்போம். இயேசு தாமே எங்களோடு இந்த வார்த்தைகளை கொண்டு நீ பேசினதற்காக ஸ்தோத்திரம்பா. இந்த வேதத்துல உம்முடைய வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து உமக்காக சாட்சியாக வாழ்ந்த இந்த யாக்கோபு குடும்பத்தார் தன்னோட குடும்பத்தை குறித்து அழகாக வேதத்துல சாட்சி கூறுகிறார்கள் ஐயா. அதே ஏசாயா 8வது அதிகாரத்தில் அவர் அழகாக சாட்சி கூறுகிறார் ஐயா. இயேசு தாமே அதே போல ஒவ்வொரு குடும்பமும் தன்னோட குடும்பத்தை குறித்து உமக்கு அழகாக சாட்சி கூறணும் ராஜா. உம்மை மகிமைப்படுத்தும் சாட்சியாக வாழணும் ராஜா. அதற்காக எங்கள் யாவரையும் முழுமையாக உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்கள் யாவரையும் நீங்க ஆட்கொண்டு சத்திய வேதத்தின் வசனத்தின்படி நீர் எங்களை நடத்தி நீர் எங்களிருந்து மகிமைப்படுவீராகப்பா. எங்களுக்கு எல்லா நேரங்களையும் உதவி எங்களோட பலவீனத்துல நீர் பலனா இருந்து நிர்விசாரத்தை எல்லாம் எங்கள் இடத்துல இருந்து அகற்றி உமக்காக வாழும்படியான அந்த வாஞ்சையும் தாகத்தையும் இயேசுவின் நாமத்திலே இப்போது நீர் எங்களுக்கு தருகிறதற்காக நன்றி ராஜா. நாங்கள் யாவரும் பெற்றுக்கொண்டோம் ஐயா அந்த ஸ்லாக்கியத்தை. ஆமென். இயேசு தாமே இப்படிப்பட்ட அருமையான தெய்வத்தை வணங்கும்படியாக எங்கள் யாவரையும் தெரிந்து கொண்ட என் இயேசுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம், கொடான கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திலே என் ஜெபத்தை கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.